நாட்டின் கேடு இல்லாமல் நான் பணி செய்திட எட்டின் பையர் பலம் எந்தனை நாடிட. நாட்டின் கேடு இல்லாமல் நான் பணி செய்திட எட்டின் பையர் பலம் எந்தனை நாடி. பணத்தை காட்டிய குற்றம் விளங்கிட, கோபத்தை காட்டிய குற்றம் விளங்கிட, காட்டிய உலகம் வெற்றிய வாழ்வை நாடு. என்னை செய்யும் காவல் யாரு?
யாரு?
நானே வல்லவன் சூரன், நானே வல்லவன் குணம், நானே வல்லவன் சூரன், நானே வல்லவன் புரிஞ்ச. திட்டத்தில் சட்டத்துறை திட்டத்துறை வெற்றி பெற, திட்டத்தில் சட்டத்துறை திட்டத்துறை வெற்றி பெற என்னை செய்யும் காவல் யாரு? வெற்றி நடத்தலாம், வீரத்தின் இருப்பிடம், கொற்றவன் கொடியவன் என் வாய்ப்பு. விஜயபுரி நாட்டை யாராவது எடுத்தால் அவர்கள் தலையை துண்டித்து என்னுடைய நாட்டிற்கு நிச்சயமாக சேர்க்கிறேன். பார்க்கம் துடைக்க என்னுடைய வாளுக்கு வேலை கொடுத்தார். இந்த வையகம் நல்லதான். ஒரு எதிர் ஒரு வேங்கையும் என்னை கண்டால் கண்டை எடுத்து விட்டு பயந்து ஓடும். ஒரு கர்ப்பிணியாகப்பட்டவள் என்னுடைய முகத்தை உற்று நோக்கி பார்த்தால் அவள் வயிற்றில் இருக்க கரு அப்படி கலகின்றான். அப்படி இருக்க நான் இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயசேகர் மன்னனுக்கு ஒரே தளபதி, ஒப்பற்ற தளபதி விசக்கொடி என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வருகிறேன். இந்த நாட்டிலே நான் வைத்ததே சட்டம், போட்டதே திட்டம். என்னுடைய சாட்டையடி இந்த நாட்டு கண்ணின் பெண்களின் வேட்டையடி. என்னை எதிர்ப்போருக்கு கொடுப்ப சூடு, இல்லை என்றால் அவன் ஓடு, இல்லை என்றால் அவனுக்கு சுடுகாடு. அப்படி இருக்க அரசவைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டியவன் டேய் ராகுகாலம், டேய் அமுகாலம்.
தந்து வந்து தங்கள் பண்டு தாரும் தோறும் மாலு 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 குரங்கணிக்க மாலு ஐயா வாயில வாழைப்பழ தோல்.
என்ன சொல்ல?
எஜமா தவிர நினைக்காதீங்க, இப்ப பைத்துல சத்து கிடையாது, தோல்ல தான் வைத்தியம் ஓ இருக்குது.
பழத்துல சத்து இல்ல, வைட்டமின் ஓ.
ஆமா, பஸ் விட்டு இறங்கி நேர கடைக்கு போய் ஒரு 4 பைத்தை வாங்கி பைத்தை கீழே போட்டு தோலை சாப்பிட்டு ஓட்டமா ஓடிடுற.
கடைக்கு போய் வாங்கி
நீங்க சாப்பிட்றீங்களா தோலை?
ஓட்டமா ஓடி வர. தோல் தோல் சாப்பிட்ற பையன் நானு.
அப்பதான் நல்லா புதுசா இருப்பீங்க.
டேய், நீ வந்துட்ட, இன்னொருத்த எங்க ராவு காலங்கானா?
பங்காளி
ஏய், ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாமரம். அந்த ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம். அந்த ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம். மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு, மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு.
பையன் யாருக்கு சார்?
எனக்கு நான் பழுத்து சாப்பிட்டு கொட்டை குத்தா சப்பிங்க இருப்பேன்.
ஏன் யார் சாப்பிடுறா?
அடிக்காத ஓ,
இவர் அப்படியே பாயத்தை சாப்பிட்டு கொட்டை குத்தாருன்னா நான் சாப்பிட்டு இருப்பேன்.
உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி அதுல.
எதுல?
புரியாதா? அடிச்சுக்கிறா புரியாதா?
அடிக்காது எஜமா, அடி.
டேய், யாரு என்ன பண்ற?
அடா, சப்போர்ட் பண்ணா எனக்கு அடி வீசுறா.
அடிக்காத
டேய், கை எங்க வைக்கிற? கோப்பிட்ட உடனே ஆராய்த்த உடனே
குரல் கொடுக்கிறோம். உம்மால ஆஜராகணும்.
ஆஜராக வேண்டும்.
அத ஒரு ஃப்ளோர் வச்சு கண்டு விடு.
வரும். அப்படி இருக்க வேண்டியவன் எனக்கு முன்னதாக அடித்திரம வர வேண்டியவன் காவல்காரன். ஏன்னா இன்னைக்கு காலதாமதம்?
யார் கேள்வி கேட்கணும்,
டேய், கேள்வி கேட்பது என்னுடைய வேலை, நீடா சொல்லடா.
யார் பதில் சொல்லணும்? கேளாச்சுமா சொல்றேன்.
டேய், அரசவைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டிய வேண்டிய ஏன் காலதாமதம்?
யார் கேள்வி கேட்கணும், யார் பதில் சொல்லணும்?
ஆன்றா என்னத்துக்கு வாய் பையன் கதியா இதை கேட்டுக்கிறான், வேற என்னத்து கேட்டுக்கிறான்?
அதையா கேட்டுங்கிற? எஜமா, சும்மா மேல கை வைக்காது.
ஏப்பா
நான் 3 வயசுலயே கொலை பண்ணவன்.
கொலை கொலையா?
ஐயோ எஜமா எஜமா, 3 வயசுல கொலை பண்ணணுமே.
டேய், 3 வயசுல ஒரு கொலை பண்ணுவேன்.
3 வயசுலயே கொலை பண்ணவன் நான். எங்க அம்மாவுக்கு நாங்க ரெட்டா பொறப்பு.
ரெட்ட பொறப்பு.
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா நான் பின்னாடி வந்தேன்.
ஏண்டா எல்லாரும் அந்த முன்னாடி தான் பிறப்பாங்க, இவர் பின்னாடி வந்துட்டாரு.
நீ வாய் வாய வந்திருப்ப, பல்ல கச்சுக்குன்னு அடிக்கிறான்.
ஏன்? டேய்,
நாளைக்கு காலைல கை காலெல்லாம் போக போறா உனக்கு. நீ வீட்டுக்கு இப்படித்தான் போப்ப.
டேய், அட பாவி.
எங்களை அடிக்கிற பார், நாளைக்கு காலைல கை காலெல்லாம் போப்போம்.
சரி, அடிக்கல. பிறகு என்ன ஆச்சு?
எங்க அண்ணன் முன்னாடி வந்தான் பார், எங்க அம்மா போய் பாலை குடிச்சு குடிச்சு வந்துருவான்.
முன்னாடி வந்தா பாரு, பாலை குடிச்சிட்டு வந்துடலாம்.
ஐயோ,
நான் பின்னாடி போவேன், பாலே வராது.
உனக்கு பாலே வராது.
எங்க அம்மா போய் தண்ணி கூட அடிச்சுட்டு பாப்பா, பால்
ஆடா
டேய்,
வராது.
பாவி,
ஏண்டா அம்மா யாரு? மாடா உன்னுடைய தாயே.
நம்மளுக்கு தேவை பால்.
டேய், 10 மாதம் சுமந்தெடுத்த தாய் யாரு? தெய்வத்திற்கு ஒப்பானாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
யார் யா?
தெய்வமே காலப்புறம் தான்.
எந்த 12 மாசம், 12 மாசம்
மாதா பிதா குரு தெய்வம். வந்து என்ன 12 மாசம் தெரியல, என்ன கணக்குடா இது?
என்னதுடா 12 மாசம்?
10ஆம் மாசம் எங்க அப்பா கிட்ட துட்டு இல்லை, டெலிவரி 2 மாசம் தள்ளி வச்சிட்டாரு.
அப்பா தான் தள்ளி வச்சாரு. பார்த்து பிறகு வச்சிடறான்.
10 மாதம் குடிச்சு போடுறான். நான் ரோட்டில் நடந்து போவேன், எல்லாம் என்ன சேமியா பண்றாங்க.
ஏம்பா சேமியா இல்ல ரவை உப்புமா பண்ணலையா?
எல்லாருமே துணி போடுவான்.
நான் தான் சொன்ன பின்னாடி போட்டு போடுவாரு.
நான் ரோட்டில் நடந்து போவேன், அதை பராம பாலுக்கு சத்து உண்ணுவாங்க.
நந்த போவேன். பாலக்கு சத்தம் போறான் பாருன்னு உனக்கு கேலி பண்றாங்க.
எனக்கு அப்படியே அசிங்கமா இருக்குது.
அசிங்கமா இருக்குது.
அதே எங்க அண்ணன் ரோட்டில் நடந்து போவான், அதான் பராமர பண்ணி குட்டியாட்ட கோழி கோழின்னு அவன் தான் மொத்த பாலை குடிச்சு போறானு.
நல்லா கொழ கொழன்னு இருக்கா?
எங்க அண்ணன் அப்படியே கோழி கோழி பண்ணி குட்டியாட்ட இருப்பான், உன்னாட்டு இருப்பான் அப்படியே ஆளு.
நல்லா கொழ கொழன்னு இருக்கா? யாரு பண்ணியா? நானு
எங்க அண்ணனை எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு, ஆத்திரமாகி போச்சு.
டென்ஷன் ஆயிடுச்சு. டேய், ஆத்திரம் டென்ஷன் கோவம் எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணு தானே, நம்மளுக்கு தகவல் தெரியாதுப்பா.
தகவல் தந்தி அடிக்க சொல்றேன் அந்த ஊர்ல யாருன்னா.
டென்ஷன் ஆகி போச்சு பாரு. நேரா போன பால் டாலி கடைக்கு பால் டாலி வாங்கினேன்.
பால் டாயில் கடைக்கு போனேன். பால் டாயில் வாங்கினேன்.
பால் டாலி வாங்கி கையில் ஊற்றினா தடவிக்கணும்.
வாங்கி நல்லா தடவிக்கினேன்.
எங்க அம்மா ஏரி வேலைக்கு போயிட்டு கையாடா வந்து வீட்டு தூங்கியிருந்தாங்க பார். நேரா போய் எங்க அம்மா தள்ளிட்டு வந்துட்டேன். எங்க அம்மா வாண்ட
அது கை அங்க வைக்கணும். யார்கிட்ட பேசுறது தெரியல உனக்கு.
நீ தானே இப்ப என்ன கேட்கிற, செஞ்சு காட்டணும்.
டேய், கேள்வி கேட்பது வேலை.
அடிக்காதடா பாடு,
எம்மாத்தா வாங்கினா
அது ஒரு ஃப்ளோர் வந்து கண்டுக்காத விடு.
கண்டுக்காத. பிறகு தடவிட்ட பாரு,
தடவிட்டு பார், தடவிட்டு இங்கே பார்த்தா சந்தேகம் வரல.
சந்தேகம் வரும்.
எதிர் வீட்டு தின்ன போய் படுத்துக்கணும்.
எதிரோட தென்னை மேல போய் பார்த்துருக்குறேன்.
இப்போ யார் முதல்ல பால் குடிக்க வருவாங்க?
உன்னுடைய அண்ணன் போவான், பாலை குடிப்பான், இறந்துருவான். அது நீ செய்துக்கிற சதி பார்த்துனுக்கிற.
சதி பண்ணிட்டு எதிர் வீட்டு படுத்துக்கினேன். அப்படியே ஒருத்தன் குஷி கிளம்புது.
ஏய், ஆனந்தமா இருக்க.
காலையில இருந்து பாக்குறேன், எங்க வீட்டு முன்னாடி அப்படியே கும்பல கும்பல அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க.
அடிச்சுன்னு ஆயிராங்க.
இந்த பக்கம் லேடிஸ், இந்த பக்கம் பொம்பளைங்க, மத்திய அச்சுன்னு அச்சுன்னு
டேய் டேடா, லேடிஸ்னா பெண்கள்னா எல்லாம் ஒண்ணு தானே?
எல்லாம் ஒண்ணு தானா?
ஆமா.
லேடிஸ்னா யாரு?
லேடிஸ்னா யாரு?
லேடிஸ்னா வயசான ஆயாங்க.
வயசான ஆயாங்க.
பெண்கள்னா யாரு?
பெண்கள்னா யாரு?
கன்னி பெண்கள்.
அடடே,
விளக்கத்தை கண்டுபிடிச்சவனா நான் தான்.
திருமணம் ஆகாத கன்னி பெண்கள்
யாரு கேள்வி உட்காந்து கண்டுபிடிச்சானுக்கிறேன்.
போய் உட்காருவாரு இவரு.
அப்படியே காலையில அச்சு அச்சுன்னு அழுகுறாங்க.
அச்சுன்னு ஆயிராங்க.
உங்க அம்மா எனக்கு குஷி கிளம்புது.
டேய், ஆனந்தமா இருக்க, சந்தோஷமாக இருக்க.
அண்ணன் செத்துட்டு இருப்பான், மொத்த பால் நம்மளுக்கு தான் ஆன்னு சொல்லி சந்தோஷமா இருக்கிறேன்.
நமக்குதான் சந்தோஷமா இருக்கிற.
இருந்தா அண்ணன் செத்துட்டு இருக்கிறான், அங்க சிரிச்சுக்கினா போக முடியுமா?
போக முடியாது.
போக முடியாது. எச்ச தொட்டு கண்ணில் வச்சுக்கிட்டு ஊம்பி ஊம்பி ஆடிக்கிட்டு
தேம்பி தேம்பி ஆகி வரும்னு சொல்றேன்.
தேம்பி தேம்பி தெரியல.
டங்கு சிலிப்பாகி போச்சு. தேம்பி தேம்பி எங்க வீட்டான ஐதுனா போறேன்.
ஐதுல போறேன்.
நேரா போனேன் எங்க வீட்டாண்ட.
சைலண்ட்.
வீட்டாண்ட போயிட்டு கூட்டத்தை நீக்கிட்டு
போயிட்டு
இதான் கூட்டம்.
இங்கதான் கூட்டம்
எங்க
கூட்டம்.
சில சில கூட்டத்தை நீக்கிட்டு
டேய், கூட்டத்தை விலக்கி பார்த்தேன்.
கூட்டத்தை விளக்கிட்டு பார்த்தா பார், எங்க அப்பா செத்து போட்டுக்கிறான்.
அட பாவம். நியாயமா பார்த்தா அண்ணன் தானே சாவணும். உங்க அப்பா எப்படி செத்தாரு?
அன்னைக்கு ஷிஃப்ட் ஆகுறது போலக்கு எங்க அப்பா.
எது? பால் குடிக்கிற செத்தாரு.
நான் பூச்சி மருந்து தடவணும் பார்.
ஆ.
அந்த டைம்ல எங்க அப்பா போட்டுக்கிறார்.
அடா பாவி.
எங்க அப்பா ஒரு பாட்டு பாட்டு போகிறார்.
ஆ.
நேரா எங்க அம்மான்னு போகிறார்.
ஆ.
வாயை வச்சுக்கிறார். அப்படியே மறைச்சிருக்கிறார்.
எங்க வாய் வச்சுக்கிறாரு? போடா தர.
நீ எப்ப பால் குடிக்க?
யாரு யாரு எப்ப பால் குடிப்போம்?
Silent, silent, silent.
Silence, silence, silence.
டேய், உனக்கு யார் வாயா?
போய் ஓயின ஓயின.
யார் வாயா? உனக்கு என்ன காலதாமதம்?
நான் வேலைக்கு வர போறது இல்லைங்க.
ஏண்டா?
நான் வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன்.
எதற்காக?